நாம் எல்லோரும் மரணிக்க இருக்கிறோம். மரணித்ததற்கு பிறகு எல்லோரும் நம்முடைய ரப்பை சந்திக்க இருக்கிறோம். அந்த ரப்பு நம்ம இடத்திலே ஒவ்வொரு பாவத்தையும் நினைவு கூறுவான். யாருடைய பாவமும் நினைவு கூறப்படாமல் விடப்படாது, நல்லவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் சரி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒரு முஃமினை அல்லாஹ் நெருக்கமாக்குவான். அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையே ஒரு திரை போடப்படும். அல்லாஹ் கேட்பான், யா அப்தி யா அப்தி ஹல் தஅரிஃபு தம்ப கதா, இந்த பாவம் உனக்கு தெரியுமா? அவன் எப்படி மறைக்க முடியுமா? அரிஃப் யா ரப், தெரியும் யா அல்லாஹ். அதஅரிஃபு தம்ப கதா, யாருக்கும் தெரியாது என்று ஒரு பாவம் செய்தாய், அது உனக்கு தெரியுமா? ஆம் யா அல்லாஹ் அறிவேன். தனிமையில் செய்தாயே, தஅரிஃபு தம்ப கதா, தெரியும் யா அல்லாஹ். அடியானே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை கூட எனக்கு கொடுக்காமல் நீ பாவம் செய்தாயே, அது உனக்கு தெரியுமா? இல்லையா? இந்த உலகத்தில் எத்தனை வாலிபர்கள், எத்தனையோ பேர் தனிமை என்று வந்துவிட்டால் சர்வ சாதாரணமாக பாவங்கள். மேலையா மேலையா நம்ம நஃப்ஸ முன்னாடி வைப்போமே, கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டுடுச்சு, யாருமே இல்லை அந்த ரூம்ல. எத்தனையோ பேர் நம்ம சமூகத்தில் இல்லை மாஷா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அசிங்கமான படங்களை பார்ப்பவர்கள் எத்தனை பேர், சினிமாக்களையும் பாடல்களையும் இசைகளையும் கேட்டு ரசிப்பவர்கள் எத்தனை பேர், அந்நிய ஆணோட அந்நிய பெண்ணோட பேசக்கூடிய பெண்கள் ஆண்கள் நம்முடைய சமூகத்தில் எத்தனை பேர், எத்தனை மனைவிமார்கள் கணவன் இல்லாத நேரத்தில் மற்ற கணவர்களோடு பேசுகிறார்கள், எத்தனை கணவன்மார்கள் மனைவி இல்லாத நேரத்தில் மற்ற பெண்களோடு பேசுகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கட்டும். தனியாக உட்கார்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க ஒரு பாவத்தை, யூடியூப்ல போய் ஒரு படத்தையோ தவறான காட்சியோ பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில ஒரு செருப்பு சத்தம் கேட்குது. வெளியில மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அல்லது பெற்றோர்களோ நடந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு செருப்பு சத்தம் கேட்குதுங்க. என்ன செய்வார்? என்ன செய்வார்? எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு முறை போய் உட்கார்ந்துருவார், Quran எடுத்துட்டு. இல்லை மஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கட்டும். ஒரு செருப்புடைய சப்தத்திற்கு அஞ்சக்கூடியவர்கள் ரஹ்மானுடைய பார்வைக்கு ஏன் அஞ்சவில்லை என்று. ஒரு செருப்புடைய சப்தத்தை பயப்படக்கூடியவர்கள் ஏன் ரஹ்மான் என்னை பார்க்கிறான், அவனுடைய பார்வையிலிருந்து எதுவும் மறைய முடியாது.
يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا. மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கிறான், எங்கே இருந்தாலும். இந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லா ஹு யஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர். அவனிடத்தில் தான் மறைவானவற்றின் சாவிகள் இருக்கிறது. அவனை தவிர வேறு யாரும் மறைவான ஞானங்களை அறிந்து கொள்ள முடியாது. கட கடலிலே நிலத்திலே என்ன நடக்கிறது என்ற ஞானம் எல்லாம் அவனிடத்திலே அவனிடத்தில் தான் இருக்கிறது. வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை இந்த பூமியில் கீழே விழ முடியாது ரஹ்மானுடைய அறிவில்லாமல். எங்க ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழ முடியாது. அவனுக்கு உன்னுடைய ஃபோனில் வாட்ஸ்அப்பில் என்ன இருக்குன்னு தெரியாதா? அவனுக்கு உன்னுடைய ஃபேஸ்புக்கில் என்ன இருக்குன்னு தெரியாதா? அவனுக்கு நீ யூடியூப்ல என்ன பார்க்குறேன்னு தெரியாதா? அவன் அதை கேட்கவில்லையா? நாளை மறுமையிலே அதை குறித்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவாய்? ஒரு செருப்பை ஒரு செருப்பின் சப்தத்திற்கு பயந்தாயே அடியானே, என்னை ஏன் பயப்படவில்லை நீ? என்ன பதில் சொல்வீர்கள்? அந்த பதில் சொல்வதற்கு பயந்துதான் அந்த பெண்மணி ஓடி நின்றார்கள். ஃபதஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னால முடியாது ரப்பே, என்னை இந்த பூமியிலேயே தண்டனை எடுத்துக்கொள் யா அல்லாஹ். போய் நின்றார். நபிமார்கள் பயந்தார்கள் ரஹ்மான் நாளை மறுமையிலே கேள்வி கேட்டு விடுவான் என்று. எதுக்குங்க நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு மறுமையில போய் பேசுறதுக்கு பயந்தாங்க? ஆதம் பயப்படுவாங்க, நூஹ் பயப்படுவாங்க, இப்ராஹிம் பயப்படுவாங்க, மூசா பயப்படுவாங்க, ஈசா பயப்படுவாங்க. இன்ன ரப்பி கதிபல் யௌம கதபன், இன்றைய தினம் என் ரப்பு கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்க போவதில்லை. எதுக்கு ஆதம் பயந்தாங்க? நான் சொர்க்கத்திலே இருந்த பொழுது ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு பாவம் செய்தேன், அல்லாஹ் அதை குறித்து எனக்கு கேள்வி கேட்டு விட்டால் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின் என்ற துஆவிற்கு பிறகு அல்லாஹ் அவரை மன்னித்தான் என்று சொல்கிறான். மன்னிக்கப்பட்ட பாவத்திற்கு ஆதம் பயப்படுகிறார் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் மூன்று பொய் சொன்னேன் யா அல்லாஹ், அதற்கு அல்லாஹ் என்னிடத்தில் கேள்வி கேட்டால் நிலைமை என்ன? நான் பேச மாட்டேன் என்ற ரப்பிடத்திலே. மூசா அறியாமல் ஒருவரை கொலை செய்து விட்டேன், அல்லாஹ் அதை மன்னித்து விட்டான், இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு என்னை அதை குறித்து கேள்வி கேட்டு விட்டால் பேச மாட்டேன். ஈசா என்னை இந்த மக்கள் நான் சென்றதற்கு பிறகு என்னை கடவுளாக எடுத்துக் கொண்டார்கள், அல்லாஹ் எனக்கு என்னை அதை குறித்து கேள்வி கேட்டால் என் நிலைமை என்ன? நம்ம நினைச்சு பார்த்தா எவ்வளவு பாவம். என் ரப்பு இதை குறித்து நாளை மறுமையில் என்னிடத்தில் கேட்டால் என் நிலைமை என்ன? தனிமையிலே கதவுகள் அடைக்கும் பொழுது யாருடைய சத்தமும் இல்லாத நேரத்தில் யாருடைய பார்வையும் இல்லை என்று நினைத்து பாவம் செய்தாயே, மனைவிக்கு கொடுத்தாய் அந்த வெட்க உணர்வை, அவள் இருந்தால் பாவம் செய்யவில்லை. உன் பெற்றோருக்கு கொடுத்தாய் அந்த வெட்க உணர்வை, அவர்கள் இருந்தால் பாவம் செய்யவில்லை. உன் பிள்ளைக்கு கொடுத்தால் அந்த வெட்க உணர்வை, உன் பிள்ளைகள் இருந்தால் பாவம் செய்யவில்லை. ஆனால் நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன் என்ற தன்மைகளை எல்லாம் அறிந்ததற்கு பிறகும் அந்த வெட்க உணர்வை ஏன் எனக்கு கொடுக்கவில்லை அடியானே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வோம்? உனக்கு கலிமாவை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? உனக்கு இந்த தௌஹீதை கொடுத்தேன், என்ன குறை வைத்தேன்? ஷிர்கிலிருந்து உன்னை பாதுகாத்தேன், நீ பாதுகாத்தாயா, என்ன குறை வைத்தேன்? எத்தனையோ பேர் வழி தவறி வழிகட்ட கொள்கைகளை பின்பற்றி இருக்கும் பொழுது Quran Sunnahவில் உன்னை இணைத்தேன், என்ன குறை வைத்தேன்? உடலின் ஆரோக்கியத்தை கொடுத்தேன், உடலின் சுகத்தை கொடுத்தேன், மனைவியை கொடுத்தேன், குழந்தைகளை கொடுத்தேன், ஆனால் ஏன் இந்த பாவத்தை செய்தாய் என்று கேட்டால் நிலைமை என்ன? அத்தாரிஃபு தம்ப கதா. அவன் நினைப்பான், யா அல்லாஹ் இப்படி எண்ணுகிறாய், என் பாவத்தை அழிந்து விட்டேன் யா அல்லாஹ். அப்போது அல்லாஹ் அழைத்து சொல்லுவான், இன்னி சத்தர்துஹ அலைக ஃபித் துன்யா. நஃப்சுல் முத்துமஇன்னாவை அடைந்தவர்கள், நஃப்சுல் லவ்வாமாவை சுமந்தவர்கள், அவன் பாவம் செய்வான், ஆனால் பயப்படுவான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم, தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால், நஃப்சுக்கு துரோகம் இழைத்துக் கொண்டால், ذكروا ரப்பை நினைப்பார்கள். தெரியாமல் செய்து விட்டேனே, அறியாமல் குற்றம் செய்து விட்டேனே, அறியாமல் தொழுகைகளை விட்டு விட்டேனே, அறியாமல் உன்னை நினைக்காமல் இருந்து விட்டேனே, அறியாமல் உன் அழைப்பு பணியை விட்டு தூரமாகி விட்டேனே, அறியாமல் பெருமை கொண்டு விட்டேனே, அறியாமல் புறம் பேசி விட்டேனே. ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் எம்மை மாற்றக்கூடிய நிலைமை. அல்லாஹ் எமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் பயம் பயன்படுத்தி எம்முடைய உள்ளத்தை நாம் சீர்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அச்சத்தை கொண்டு சீர்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நினைவை கொண்டு சீர்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் திக்கரை கொண்டு சீர்படுத்த வேண்டும். அத்திக்கர் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான், மரணித்து விட்டான் என்பதற்கு வித்தியாசம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வை நினைவு கூற நினைவு கூறக்கூடிய மனிதனுக்கும் அல்லாஹ்வை நினைவு கூறாத மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மையத்தையும் உயிர் உள்ளவனையும் போன்றுதான். உயிர் இருந்தால், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அது உண்மையில் உயிர் உள்ள ஆத்மா. உயிர் இருந்தும் எல்லாம் இருந்தும் அல்லாஹ்வை மறந்து விட்டால் அது செத்த ஆத்மா, மையத். பூமியிலேயே மையத்து தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பானாக. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வா அல்லாஹ் ஜமீஅ அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன்.
يا أيتها النفس المطمئنة، يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي.